காஞ்சிபுரம் அருள்மிகு வைகுந்தவல்லி சமேத வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலில் வைகாசி மாத பிரமோற்சவம் இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றானது கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் பிரசித்தி பெற்று விளங்கும் வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் என அழைக்கப்படும் அருள்மிகு வைகுந்தவல்லி சமேத வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாத பிரமோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலில் குரோதி ஆண்டு வைகாசி மாதம் பிரமோற்சவம் இன்று அதிகாலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. வைகாசி மாத பிரமோற்சவ கொடியேற்றத்தை முன்னிட்டு வைகுண்ட பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் கொடிமரத்தில் அருகே எழுந்தருள செய்தார். பின்னர் கருட ஆழ்வார் உருவம் பொறித்த கொடிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வேத மந்திரங்கள் ஒலிக்க மேலதாளம் முழங்க கோவிலில் பட்டாச்சாரியார்கள் தங்க கொடிமரத்தில் கருடாழ்வார் கொடியை ஏற்றி வைத்து பிரமோற்சவத்தை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவியுடன் வைகுண்ட பெருமாள் கோவில் வளாகத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வைகாசி மாத பிரமோற்சவ கொடியேற்ற உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். வைகாசி மாத பிரமோற்சவம் துவங்கியதை ஒட்டி இன்று முதல் நாள்தோறும் காலை மாலை என இரு வேளையும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி 4 ராஜ வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். வைகாசி பிரமோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான கருட சேவை உற்சவம் ஜூன் 3ஆம் தேதியும், திருத்தேர் உற்சவம் ஜூன் 6ஆம் தேதியும், உற்சவத்தின் நிறைவாக தீர்த்தவாரி உற்சவம் ஜூன் 9ஆம் தேதியும் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.